வணக்கம், இது உங்கள் Tamil Trends. உலகின் முதல் பணக்காரரின் பல லட்சம் கோடி மதிப்பு பொக்கிஷங்கள் இங்கேதான் இருக்கிறது. இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. இந்தியாவில் புதையலுக்கா பஞ்சம் என கூட கேட்கலாம். அந்த அளவிற்கு நிறைய கோட்டைகள், கோவில்களில் புதையல்கள் நிறைந்துள்ளன. அவற்றை சில அமானுஷ கதைகள் கூறி நம்மை நெருங்க விடாமல் வைத்திருப்பதுதான் ராஜதந்திரமோ என்னவோ. இப்படி நிறைய மன்னர்களை பார்த்திருப்போம். அப்படி ஒரு பொக்கிஷத்தை பூமிக்கடியில் பதுக்கி வைத்திருந்த மன்னர் பற்றியும் புதைத்து வைக்கப்பட்ட கோட்டை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். மீர் ஓஸ்மான் அலி கான் என்பவர் ஹைதராபாத்தின் கடைசி மன்னர் ஆவார். இவர் மிகப்பெரிய சொத்து வைத்திருந்தார். உலகின் முதல் பணக்காரர் என்று செய்தி வெளியிட்டு இவரை ஆங்கில நாளேடு ஒன்று பெருமைப்படுத்தியது. இவரது சொத்து மதிப்பு இருநூற்றி பத்து புள்ளி எட்டு பில்லியன் டாலர்களாம். இவ்வளவு சொத்தையும் எங்கே வைத்திருந்தார் தெரியுமா? காலியாகி போன கஜானாவை இவர் தலைமையேற்ற பின் நிரப்பும் பணியில் தீவிரமாக செயல்பட்டார். இதனால் அவரது ஆட்சியில் நாடு செல்வ செழிப்பாக மாறியது. பின் மன்னராட்சி முடியும் தருவாயில் அவர் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக அறியப்பட்டார். இவர் வாழ்ந்து வந்த அரண்மனை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த அரண்மனையில் தான் இவரின் புதையல்கள் இருக்கலாம் என்று பேசப்படுகிறது. இது பற்றி மிகவும் தெரிந்தவர்கள் என்று யாரும் இல்லை. கிங்கோத்தி அரண்மனை முகலாய மன்னர்களின் கட்டிடக்கலை மிகவும் சிறப்பானதாகும். தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு ஒப்பானதாகவும் இருக்கிறது. இவர்கள் அரண்மனைகளை மிகவும் அதிக பொருட்செலவில் கட்டி முடிப்பார்கள். அரண்மனைகளின் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து செய்வார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம் அல்லவா? அப்படி அழகின் உருவாய் அமைந்துள்ளதுதான் இந்த கிங்கோத்தி அரண்மனை. இது தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் அமைந்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தின் காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து வெகு அருகில் அமைந்துள்ளது இந்த அரண்மனை. இது ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் வரை தூரம் கொண்டது. மேலும் இங்கு செல்ல பத்து நிமிடங்கள் கூட ஆகாது. காச்சிகுடா ரயில் நிலைய சாலையிலிருந்து நாராயணகுடா சாலையை பிடித்து அங்கிருந்து கிங்கோத்தி சாலையை அடையலாம். இந்த சாலையின் முடிவில் அமைந்துள்ளது இந்த அரண்மனை. இந்த மாளிகையை கமல் கான் எனும் செல்வந்தர் தான் கட்டினார். இதன் அழகை பார்த்து மயங்கிய நிசாம் இதை விலைக்கு வாங்கிவிட்டார். மேலும் தன்னுடைய மொத்த அரண்மனைகளிலே நிசாமுக்கு மிகவும் பிடித்த இடம் இதுதானாம். பதிமூன்று வயதில் இந்த மாளிகைக்கு வந்துள்ளார் நிசாம். அதன் பிறகு அவர் தந்தை வாழ்ந்து வந்த மாளிகைக்கு கூட போகவில்லை. இதே அரண்மனையில் காலம் முழுவதையும் கழித்தார் என்பதிலிருந்தே இந்த இடம் அவருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணரலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.